தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மிசோரமை இந்திய ரயில்வே வரைபடத்தில் இணைக்கும் வரலாற்று சாதனையாக பைராபி சாய்ராங் புதிய ரயில் பாதையை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். சுதந்திரத்திற்கு பிறகு மிசோரம் தலைநகரான ஐஸ்வாலை இந்திய ரயில்வேயுடன் இணைக்கும் முதல் ரயில் பாதை இதுவாகும். எட்டாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பாதையின் நீளம் ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர். இதில் நாற்பத்தி ஐந்து சுரங்கப்பாதைகள், ஐம்பத்தி ஐந்து மேம்பாலங்கள், எண்பத்தி எட்டு சிறிய பாலங்கள் உள்ளிட்ட சவாலான கட்டமைப்புகள் இடம்பெற்றுள்ளன. கடினமான நிலப்பரப்பில் உருவாக்கப்பட்ட இந்த ரயில் பாதை பொறியாளர்களின் திறனையும் தொழிலாளர்களின் உழைப்பையும் வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. மோசமான வானிலை காரணமாக ஐஸ்வாலில் நடைபெறும் தொடக்க விழாவில் பிரதமர் மோடி நேரடியாக பங்கேற்க முடியவில்லை. ஆனாலும் மிசோரமின் லெங்புய் விமான நிலையத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் ரயில் பாதையை தொடங்கி வைத்தார். அதோடு டெல்லி, கொல்கத்தா மற்றும் குவஹாத்தியை இணைக்கும் மூன்று விரைவு ரயில்களையும் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் மிசோரமில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். விழாவில் பேசிய பிரதமர் மோடி, இன்று முதல் ஐஸ்வால் இந்திய ரயில்வே வரைபடத்தில் இடம்பெறுகிறது. பைராபி சாய்ராங் ரயில் பாதை மிசோரமை நேரடியாக டெல்லியுடன் இணைக்கிறது. முதல் முறையாக சாய்ராங் பகுதி ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் மூலம் தேசிய தலைநகரத்துடன் இணைக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய முன்னேற்றமாகும் என குறிப்பிட்டார். இந்த திட்டம் மிசோரமின் பொருளாதார வளர்ச்சிக்கும் சுற்றுலா மற்றும் வணிகத் துறைகளுக்கும் புதிய வாய்ப்புகளை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.